ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நாளுக்கு நாள் நீ அதிர்ச்சியான செய்திகளை ஒவ்வொன்றாக தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறாய். தெரிந்து வைத்துக் கொண்டால் மட்டும் போதாது, அதிலிருந்து எப்படி வெளிவருவது என்ற யோசனை உனக்கு வேண்டும். முன்பே உன்னிடத்தில் வந்து சொல்லி இதனால் உனக்கு பாதிப்புகளை கொடுக்கப் போகிறார்கள் என்று கூறி அதிலிருந்து உன்னை விழிப்புணர்வாக இருக்க வைத்து, அதிலிருந்து உன்னை தப்புவிக்க வைத்து உன்னை காப்பாற்றுவது இந்த அன்னையின் வேலையாக வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு நாள் நான் என் வாக்கை கொடுக்க வந்தால் உடனே வந்து கேட்டு விடுவாய். ஒவ்வொரு நாள் பார்த்தாலும் கேட்பதற்கு சலிப்பாக இருக்கிறது என்று தள்ளிவிட்டு போய்விடுவாய். அந்த நேரத்தில் நான் எப்படி வருந்துவேன் என்பதை நீ புரிந்து கொள்ளவில்லை என் பிள்ளையே. இன்றும் என் பிள்ளை கேட்பாயோ மாட்டாயோ என்ற ஏக்கத்தில் உனக்காக நான் காத்திருந்தேன். என் அன்பு பிள்ளை இந்த வாக்கை கேட்க வந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. அதே போல இதை இறுதி வரை கேள். உனக்கான வாக்கு இது, உனக்கு கொடுக்க வந்த வாக்கு இது. இதன் மூலம் நான் தெரிவிப்பது என்னவென்று தெரிந்து கொண்டு அதிலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றிக்கொள். எந்த புறத்திலிருந்து எழும் அம்பு உன்னை தேடி வருகிறது என்று தெரியாத காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். நன்றாகத்தான் பழகுகிறார்கள், நன்றாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், உன் மீதும் அன்புதான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் உள்ளுணர்வு சரியில்லை என்பது உனக்கும் தெரிந்திருக்கிறது. ஒருவர் பேசிக்கொண்டிருக்கும் போதே அவர்களின் கண்களை வைத்து தெரிந்து கொள்ளலாம் என்ற சூழ்ச்சியான ஒரு எண்ணத்தை உனக்கும் நான் கொடுத்திருக்கிறேன். சூழ்ச்சியா என்ன தாயே என்று கேட்கிறாயா? ஆம் பிள்ளையே, சூழ்ச்சியின் காலகட்டத்தில் நின்றிருக்கும் போது சில சூட்சமங்களையும் நீ தெரிந்து கொள்வது அவசியம் என்றுதான் இதுபோல எண்ணத்தை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன். விரைவில் யார் எப்படி பேசுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளும் தன்மையை உனக்கு நான் அளித்திருக்கிறேன். அதை பயன்படுத்திக் கொள். அதை அலட்சியமாக தள்ளிவிட்டு போய்விடாதே. யார் யார் எப்படி இருக்கிறார்கள் என்பது தெரியாமல் தான் உன் வாழ்க்கையில் எத்தனையோ இழந்து இந்த கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். யாரிடம் போய் என் வேதனைகளை சொல்வது, யாரிடம் போய் என் தேவைகளை கூறுவது, யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்ற நிலைக்கு நீ தள்ளப்பட்டிருக்கிறாய். அதே நேரத்தில் ஒரு கட்டத்தில் ஒரு காலத்தில் எத்தனை பேருக்கு நீ உதவி செய்திருக்கிறாய், எத்தனை பேர் உன் மூலம் சந்தோஷம் அடைந்திருக்கிறார்கள். அதுவெல்லாம் இப்போது நினைவிருக்கிறதா அவர்களுக்கு?
அவர்கள் நன்றாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி மறந்தவர்கள். நன்றி மறந்தவர்கள்தான் நன்றாக வாழ முடியும் என்ற எண்ணம் உனக்குள்ளும் ஊன்றிவிட்டார்கள். பிள்ளையே, நன்றியை மறப்பது நன்றல்லது. நன்றியை நீ மறக்காதே. யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஒரு நாள் ஒரு முறை அவர்களின் கையில் இருந்து தண்ணீர் வாங்கி நீ குடித்திருந்தாலும் அதற்கு விசுவாசத்தை காட்ட வேண்டும். அப்படி இருந்தால் தெய்வம் இறங்கி உனக்காக வேலை செய்யும். அன்பு பிள்ளையே, உன் மனம் புரிந்துதான் அனைவரும் விளையாடி விட்டார்கள். இனியாவது ஜாக்கிரதையாக இரு. தங்கமே, வேலை செய்யும் இடத்திலும் பிரச்சனைகள் வருகிறது. தொழிலில் நஷ்டங்கள் தென்படுகிறது. வீட்டில் நிம்மதி இழந்து தவிக்கிறேன். பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்காமல் வழிமாறி செல்கிறதோ என்ற அச்சத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் என்று பல விஷயங்களில் உனக்கு பிரச்சனைகள் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதெல்லாம் பத்தாது என்று உடல்நிலை பாதிப்பு வேறு. எத்தனையோ அவமானங்களை சுமந்து கொண்டிருக்கும் உன்னிடத்தில் இன்று ஒன்றை நான் சொல்ல வந்திருக்கிறேன். உன் தாயின் வழியில் இருக்கும் ஒரு சொந்தம் உன்னை தேடி இன்று ஓடோடி வரப்போகிறது. வந்து உன்னிடத்தில் சொல்லப்போகும் வார்த்தையை கேட்கும் போது அந்த சொந்தத்தை நீ நாக்கை பிடுங்கும் அளவு ஒரு வார்த்தை கேட்பாய். ஏனென்றால் அந்த அளவுக்கு அந்த உறவு ஒரு வேலை செய்திருக்கிறது. உன்னுடைய பகையாளிகளுக்காக, பகையாளிக்கு வலது கையாக இருந்து உனக்கு ஒரு துரோகத்தையும் செய்திருக்கிறது. இன்று அந்த பகையாளிக்கும் இந்த உறவுக்கும் பிரச்சனை வந்ததால் அந்த பகையாளியை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்காகத்தான் ஓடோடி வருகிறது அந்த உறவு. அந்த உறவை நீ நாக்கை பிடுங்கும் அளவு ஒரு வார்த்தையும் கேட்பாய். உன் காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்கும் அந்த துரோகம். துரோகத்தை ஒருமுறை பெற்றது போதும். மீண்டும் அருகில் வைத்துக் கொண்டால் அந்த துரோகம் உன் கழுத்தை அறுக்கும் என்பதை மறந்து விடாதே. வரும் உறவை மன்னித்து விட்டேன், சென்று விடு என்று செல்லச் சொல். ஏற்றுக்கொள்ளாதே, அருகில் வைத்துக் கொள்ளாதே. துரோகம் துரோகம்தான். அருகில் வைத்துக் கொண்டால் அது உனக்கு ஆபத்து. இதுபோல் எத்தனையோ இருக்கும் துரோகத்தை உன்னை விட்டு விலக்க வேண்டும் என்று நான் காத்திருக்கிறேன். கஷ்ட காலத்தை நீக்க எங்கெங்கோ செல்கிறாய், எதையெதையோ தேடுகிறாய். ஒரு முறை உன் அன்னை கையில் வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்திருக்கும் எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய், பரிகாரங்கள் செய். உன்னை காப்பேன் நான். ஓம் சக்தி. நன்றி.